வீட்டு வேலைக்கு வந்த சிறுமியை கொடுமைப்படுத்தியதாக எழுந்த புகாரில் திமுகவின் எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை திருக்கழுக்குன்றம் பகுதியைச் சேர்ந்த செல்வி வீரமணி தம்பதியின் மகள் திருவான்மியூர் சவுத் அவென்யூ பகுதியில் வசிக்கும் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மதிவாணன் வீட்டில் பணிப்பெண்ணாக வேலைக்கு சேர்ந்துள்ளார். ஆனால் கூறியபடி சம்பளம் தராததால் சொந்த ஊருக்கு செல்வதாக சிறுமி கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ஆண்ட்ரோவின் மனைவி மெர்லினா ஆகியோர் சிறுமியை அடித்து துன்புறுத்தியதோடு உடலெங்கும் சூடு வைத்து கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து சிறுமியை கள்ளக்குறிச்சி அருகே உள்ள அவரது சொந்த ஊரில் விட்டு வந்துள்ளனர். மகளின் உடலெங்கும் காயங்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த தாய் செல்வி இதுகுறித்து காவல்துறையினரிடம் புகார் அளித்திருக்கிறார். இதனையடுத்து திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மதிவாணன், மருமகள் மெர்லினா ஆகியோர் மீது நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம், குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
வர ஒரு 2 செகண்ட் வரைக்குமே என்னை வந்து இட்டு போக முடியாது, உன் மூஞ்சி இப்படி இருக்கு, நீ போனால் வேற வேற கதையை சொல்லி நீ வராமல் இருந்துருவ அப்படின்னு சொன்னாங்க. இல்லைக்கா நான் போயிட்டு கன்ஃபார்ம் வந்துடுறேன், ஏன்னா என்னை அவ்வளோ பயமுறுத்தி வச்சிருக்காங்க, நான் வந்துருவேன் சொன்னோடனே அதெல்லாம் நம்பாமல் ஒரு அட்வொகேட்டை போயிட்டு அவங்களா ஒரு 2 லட்சம் பணம் கட்டியிருக்கேன். இந்த மாதிரி நான் 3 வருஷம் இங்கே தான் இருப்பேன், இங்கேருந்து நான் ஏமாற்றிட்டு போனேன்னா என் ஃபேமிலியை எங்கள் அம்மாவை ஸ்டேஷனில் வச்சிடலாம், என் ஃபேமிலி என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு அவங்களா ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து நீ சைன் போட்டால் தான் நான் வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொன்னாங்க சார். நான் கேட்டேன், இல்லை எங்கள் அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கலாமான்னு. இல்லை நீ முதல்ல சைன் போடு, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நான் ஊருக்கு வரணும், எனக்கு ஆப்ஷன் இல்லை, கையெழுத்து போட்டு நான் வந்துட்டேன் சார்.
என் புள்ள எனக்கு வேணும் சார். என் புருஷன் சார் வந்து நான் 5 வருஷம் ஆகுது. நான் ஒத்த பொம்பளை விட்டு வேலை செஞ்சு அந்த மகராஜன் தேய்வாங்க 2 பேரை. அவங்க நம்பி நான் என் பிள்ளைகளை நான் காமந்து பண்ணேன். நான் 2 12 மாசம் பண்டாவது முடிச்சிட்டுமா, பண்டாவது முடிச்சுட்டேன். நான் போய் 2 மாதத்துக்கு வேலை செய்யறேம்மா. அவங்களே நான் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே நான் படிச்சுக்கிறேன், காசு காசு வரும் அப்படின்னு சொல்லி நம்பி தான் அனுப்புனேன் சார். நான் நம்பி தான் அனுப்புனேன். ஆனால் இந்த மாதிரி சூடு வச்சு சிசுறால கையெல்லாம் கட் பண்ணி அந்த நகத்தால கீச்சி சூடு வச்சு கண்ணுல வந்து கரண்டியால அடிச்சு என் பிள்ளைய நேனமா ஆக்கிட்டாங்க சார். இப்பயும் அவங்க கால் பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கிறாங்க. நான் எடுக்கவே இல்லை. எப்படியோ நைஸ் பண்ணி இந்த ஒரு மாசத்துக்கு அனுப்புறேன், நான் அனுப்புறேன். நான் எந்த உத்தரவாதம் சார்? உன்னை அடிச்சா கூட ஏன்னு கேட்க நாதி இல்லை. எனக்கு எல்லா தொகுதியும் எனக்கு தெரியும், எல்லா எம்எல்ஏவும் எனக்கு தெரியும். நாங்கள் பெரிய ஆளு, நாங்கள் பணத்தை போட்டு அனுப்பிக்கிடுவோம்னு மிரட்டி வச்சுக்கிறாங்க சார்.